ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thanjavur இல் சூப்பராக ஒரு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வர்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது, எத்தனை பேர் வேக்கண்ட் இருக்குது, அட்ரஸ் எல்லாமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். மேனேஜர் கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Assistant Manager கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ProductionIncharge கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Marketing Manager கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. DigitalMarketing Staff கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. ஸோ டெலிகாலர் பார்த்திங்கன்னா ஒர்க் அட் ஹோம் கூட அவைலபிள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நிறைய இடத்துல அது ஒரிஜினாலிட்டியாக இல்லை, நீங்கள் போய் எங்கன்னா அமௌண்ட் கட்டி ஏமாந்துடுறீங்க. ஸோ அதனால தான் நான் பெருசாக அது சொல்கிறது கிடையாது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கம்பெனி சைட்லேயே சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Qualification AnyDegree அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷனுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Thanjavur, Pudukkottai, கருத்து Kumbakonam அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Chennai அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் நிறைய ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட ரெஸ்யூம் வந்து WhatsAppல் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Interview Date வந்துட்டுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். ஏன் இவங்க இதை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்குது. ஸோ நான் திருப்பி சொல்கிறேன், இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். உங்களுக்கு ஓகேனா ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுடுங்க. Thank you.